வணக்கம் பலகீதத்தின் சொந்தங்களே, தமிழ் ஆர்வலர்களே. என் இன்றைய கவிதை என்ற தலைப்பிலே நான் புதியதாக எழுதிய விவசாயி என்ற ஒரு கவிதையை படிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். விவசாயம் வந்து இன்னைக்கு இருக்குதா, விவசாயியுடைய வாழ்க்கை எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா வெளியில் ம மேடையில் பட்டிமன்றங்களில் பேசுகிறப்போ விவசாயி செழிப்பாக இருக்கான், வசதியாக இருக்காங்க, விவசாயம் வாழுது அப்படின்லாம் சொல்லுவோம். ஆனால் உண்மையிலேயே இந்த காலகட்டத்தில் உள்ள பிள்ளைங்கள்ட்ட விவசாயத்தை பற்றி கேள்வி கேட்டால் என்ன பதில் வரும்? ஒரு சின்ன கற்பனையாக இந்த கவிதை உருவாக்கப்பட்டிருக்கிறது. இந்த கவிதையை பற்றிய கருத்துக்களை மறக்காமல் நம்ம BalageethamTamil சேனலில் எழுதியிருப்பார் உங்களை கேட்டுக்கொள்கிறேன். விவசாயி, அரிசி எங்கிருந்து வருகிறது தெரியுமா? அரிசி எங்கிருந்து வருகிறது தெரியுமா? ஆவலுடன் கேட்டேன் என் மகனிடம். ஆவலுடன் கேட்டேன் என் மகனிடம், அரிசி எங்கிருந்து வருகிறது தெரியுமா? அதிரடியாய் பதிலளித்தான் அமேசான் செயலியென. அதிரடியாய் பதிலளித்தான் அமேசான் செயலியென. அதிர்ந்தேன் உணர்ந்தேன் விவசாயியின் நிலைமையை. அதிர்ந்தேன் உணர்ந்தேன் விவசாயியின் நிலையை. விவசாய நிலங்கள் மனைகளாய் மாறியதால் விவசாயியுடன் விவசாயமும் மெல்ல மறைய விவசாயியுடன் விவசாயமும் மெல்ல மறைய விவசாய நிலங்கள் மனைகளாய் மாறியதால் காட்சி பொருள்களாய் விவசாய கருவிகள் காட்சி பொருள்களாய் விவசாய கருவிகளும் மாறியதால் தேடுகிறேன் அருங்காட்சியகத்தில் விவசாயி புகைப்படத்தை. தேடுகிறேன் அருங்காட்சியில் விவசாயி புகைப்படத்தை. இப்படி ஒரு காலம் விரைவில் வந்துருமா அப்படிங்கக்கூடிய சூழ்நிலை தான் இன்னைக்கு நம்ம நாட்டில் நிகழுது. ஏன்னா விவசாய படிப்புக்கு போகிறவங்களும் விவசாயியுடைய மகன்கள் விவசாயத்துக்கு போகிறதும் இல்லை விவசாயிக்கு நம்ம மக்கள் என்ன மரியாதை கொடுக்குறாங்க அப்படிங்கிறதுல அந்த காலகட்டத்தில் பார்க்குறப்போ அதிர்ச்சியாக தான் இருக்குது. ஆனால் உண்மையை சொல்லணுன்னா விவசாயி இல்லைன்னா விவசாயம் கிடையாது. விவசாயம் இல்லைன்னா நமக்கு சாப்பாடு கிடையாது. சாப்பாடு கிடையாதுன்னா மனித இனமே கிடையாது. அப்படிப்பட்ட விவசாயியை நாம் மதிப்போம். இந்த கவிதையை பற்றிய கருத்துக்களை மறக்காமல் நம்ம BalageethamTamil சேனல் எழுதியிருக்குமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல கவிதையுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் அன்பு பாலகீதம் தமிழின் கவித்தென்றல் பாலகிருஷ்ணன் வண்ணமுத்து. நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ்.